வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஎஸ் வெங்கட். இன்றைக்கி எந்த வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை ஜமுனாமரத்தூரில் காளை விடும் திருவிழாங்க. நாளைக்கு, அதாவது வந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தாங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து காளை விடும் திருவிழா. ஸோ இந்த காளை விடும் திருவிழாக்கு தெரு எப்படி இருக்குது அப்படின்றத தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ நம்ம வீடியோவுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க மறக்காமல் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நாளைக்கு வந்து நடக்கக்கூடிய ஜமுனாமரத்தூர் காளை விடும் திருவிழாவோட நோட்டீஸ் தாங்க இது. ஸோ முதல் பரிசு வந்து பார்த்திங்கன்னா எழுபதாயிரம், இரண்டாம் பரிசு ஐம்பத்தஞ்சாயிரம், மூன்றாம் பரிசு நாற்பத்தஞ்சாயிரம், நான்காம் பரிசு முப்பத்தஞ்சு. மொத்தம் ஒரு ஐம்பத்தேழு ப்ரைஸ் வந்து வச்சுருக்காங்க. நுழைவு கட்டணம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாங்க. ஸோ இரண்டு ரவுண்டு விடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஒரு நூறு அட்டை புக் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அட்டை வேணும் அப்படின்றவங்க நோட்டீஸில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க நம்ம வந்து தெரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ தெரு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடுங்க. தார் ரோடு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் மேடு, அதாவது ஒரு இருபது பர்சன்ட் தாங்க லைட்டாக அப்படியே போக போக லைட்டாக மேடாக இருக்கும். ஸோ ரொம்ப மேடெல்லாம் கிடையாது. ஸோ லைட்டாக ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வந்து அப்படியே லைட்டாக மேடாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடிமந்திலேருந்து நம்ம அப்படியே வீதி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம். ஸோ வீதி வந்து சிறப்பாக வந்து தடியெல்லாம் வந்து கட்டி அமைச்சிருக்காங்க. இன்னும் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிடும். ஸோ நம்ம வந்து அப்படியே போயிட்டு தெருவை வந்து பார்க்கலாம். தெரு வந்து பிரமாதமாக இருக்குது, ஒரே நேர்கோட்டில் இருக்குது. ஸோ விழா குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு காலையில் ஒரு ஏழு மணி போல் வந்து விழா வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விழா வந்து கண்டிப்பாக வந்து ஏழு மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ காளைகள் கொண்டு வரவங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே காளைகளை கொண்டு வந்து வழியெல்லாம் காமிச்சிட்டு நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு ரவுண்டு வந்து கன்ஃபார்மாக நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறேன். ஸோ ரெண்டு ரவுண்டு நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போன வருஷமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுண்டு கண்டிப்பாக நடத்துனாங்க. ஸோ இந்த வருஷம் நடத்துவாங்க. நிறைய நண்பர்கள் வந்து வீதி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காகவே வீடியோ வந்து மேக் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். ஸோ தார் ரோடு தாங்க. ஸோ குணமந்தில் போயிட்டு பார்க்கலாம். ஸோ குணமந்தை எந்த அளவுக்கு அமைச்சிருக்காங்க, எப்படி இருக்குது, காளைகள் தார் ரோட்டில் ஓடக்கூடிய காளைகள் எந்தெந்த காளைகள்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து காளைகளை வந்து தெருவை பார்த்துட்டு எடுத்துகிட்டு வரணும். ஸோ குணமந்தை இது தாங்க. ரெண்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா குணமந்தை வந்து பிரியும். அதாவது ஒரு பக்கம் வந்து மண் ரோடுங்க, ஒரு பக்கம் வந்து தார் ரோடு, லெஃப்ட் சைடில் வந்து தார் ரோடுங்க. ஸோ அது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எல்லாம் நைட்டுக்குள்ளே வந்து மண்ணெல்லாம் வந்து கொட்டி எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் அடிப்படுற மாதிரி இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து வைக்கோல் வச்சு மொத்தம் ஃபினிஷ் பண்ணிவிடுவாங்க. ஸோ காளைகளுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படக்கூடாதுன்றதில் வந்து ஒரு குறிக்கோளோடு இருக்காங்க. ஸோ எல்லாமே இதெல்லாம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எல்லாம் மண்ணு கொட்டிடுவாங்க. ஸோ ரன்னிங்கில் வந்து காளைகள் வந்து கீழே விழக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எல்லாம் மண்ணு கொட்டி ரெடி பண்ணுறதா வந்து விழாக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. ஸோ அட்டை வேணுன்றவங்க நம்ம நோட்டீஸில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி வந்து புக் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் அட்டை. நீங்கள் வந்து புக் பண்ணுறத பொறுத்து எவ்வளோ அட்டை, அதாவது மினிமம் ஒரு இரநூறு அட்டை வந்து போச்சுன்னா கரெக்டாக ரெண்டு ரவுண்டு விடுறதா வந்து கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. போன வருஷமும் ரெண்டு ரவுண்டு விட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ அதே போல் உங்களுடைய ஒத்துழைப்பும் இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு ரவுண்டு விடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ குணமந்திலேருந்து அடிமந்தை போயிட்டுருக்கோங்க. ஸோ விழாவெல்லாம் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நாளைக்கு கண்டிப்பாக வந்து தெரு நடக்கும். ஸோ எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ எல்லா வேலைகளும் நடந்துகிட்ருக்குது. நைட்டுக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் காலையில் வந்து விரைவாக கொண்டு வந்து ஸோ காலையில் வந்து வெளியே வீதியெல்லாம் காமிச்சிட்டு கரெக்ட் டைமில் விட்டால் கண்டிப்பாக ரெண்டு ரவுண்டு விடலாம். ஸோ உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ நாளைக்கு வாங்க, வீதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.